ஈவினிங் டீ டைமில் டீ போகிற நேரத்திலே ரொம்பவுமே சுலபமாக செய்யக்கூடிய vada recipe தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. இந்த vada பருப்பு வடையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இறால் போட்டு எப்படி செய்கிறாங்கிறதான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இறால் vada செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒன்றே கா கப் அளவுக்கு vada பருப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த அளவில் நீங்கள் vada பருப்பு எடுத்தீங்கன்னு சொன்னால் மீடியம் சைஸ் அளவுக்கு ஒரு இருபது vada உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக எல்லோருமே சாப்பிடலாம். இந்த மாதிரி vada பருப்பு எடுத்ததுக்கு பிறகு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு நாலு அஞ்சு தரம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி தெளிஞ்சு வர அளவுக்கு கழுவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இதில் நிறைய டஸ்ட்டுகள் இருக்கும். இதெல்லாம் போனதுக்கு பிறகு இதை ரெண்டு மணித்தியாலத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு மணித்தியாலத்துக்கு கூட நீங்கள் ஊற வைக்க தேவையில்லை. ரெண்டு மணித்தியாலம் ஊற வச்சிருந்துச்சுன்னா vada சரியாக வரும். இதை மாதிரி ஊறினத்துக்கு பிறகு தண்ணியை நல்லா வார வச்சு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை மாதிரி வடியில் வச்சு நல்லா வார வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வார வச்சு எடுத்த vada பருப்பை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி ஒரு கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வார வச்சு இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம இறால் சேர்க்குறதால டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ஆறு பெரிய சைஸ் இறால் தான் நான் இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நல்லா தோலெல்லாம் நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்த இறாலை ஒவ்வொன்றா இதோடு சேர்க்கலாம். நீங்கள் இந்த இறாலை சேர்க்கக்குள்ள கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு எண்ணெயில் வதக்கி கூட சேர்க்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ இதிலேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா இதை மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து மொத்தமாகவே vada பருப்பு எல்லாத்தையுமே சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சு போட்டு மீதி அரைக்கிற vada பருப்பை இதை மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச vada பருப்பையும் இதோடு சேர்க்கலாம். இதை மாதிரி செய்கிறதால vada சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கடிபட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையுமே இதே மாதிரி சின்னதாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். எனக்கு ஏனம் வந்து போதாமைக்கிறதால நான் வேறொரு பவுலுக்கு மாற்றி எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறேன். நம்ம சேர்த்த வெங்காயம், உப்பு, இறால் எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வரணும். இதை மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் vada செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான சைஸில் இதை மாதிரி உருண்டை பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஒரு வாழையில வச்சு இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. வாழையில வச்சு செய்யக்குள்ள ஈஸியாக இருக்கும்.
செஞ்சு பாருங்கள். இந்த ஷேப்பில் எடுக்கலாம். மொத்தமாக எனக்கு இருபது vada கிடச்சிருந்துச்சு. ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக டீ போடுற நேரத்திலே இந்த வடையை நீங்கள் செஞ்சிடலாம். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே இதை மாதிரி தட்டி எடுத்தது பிறகு நாம் இதை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதை மாதிரி ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் செஞ்சு வச்ச வடையை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நீங்கள் vada போடக்குள்ள வந்து இதை மாதிரி நல்லா பபுள்ஸ் வரணும். அப்போ தான் எண்ணெய் சூடாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். இதை மாதிரி ஒரு பக்கம் நல்லா வெந்து கலர் மாறினதுக்கு பிறகு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு பிறகு இறக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்கு வெந்து வெளியால் நல்லா கிறிஸ்பியாக வரும். அப்படி இல்லாட்டி உள்ளுக்கு வேகாமலேயே உங்களுக்கு வெளியால் கலர் மாறிடும். அதால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லா வடையுமே இதை மாதிரி பொரித்து எடுத்து ஒழிஞ்சு இந்த மாதிரி ஈஸியான ரெசிபீஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கு இந்த வீடியோ எப்படிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.